இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம், தேய்பிறை திருதியை திதி இரவு ஒன்பது மணி பதினேழு நிமிடம் வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி. அமிர்த சித்த யோகம், கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சங்கட சதுர்த்தி, மழை பெய்யும் வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன் கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. ராசியில சந்திரன் வந்துட்டாருங்க. ஆனா தேய்பிறை சந்திரனா வந்திருக்காரு. அதுவும் சனியின் பார்வையில. இதனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உறவுகளின் சந்திப்பை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உறவுகளை பற்றிய செய்திகள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்கு. கணவன் மனைவி உறவுல புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல், அதாவது தைரியமான முடிவு எடுக்கிறதுனால கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக யோசித்து பேசுவது நல்லது. வார்த்தைகளில் அறிவார்த்தமான பேச்சுக்களின் மூலமாக அடுத்தவர்களை கவரக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்குழப்பத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடம்புலையும் சரி மனசுலையும் சரி புது தெம்போடு செயல்படுவீங்க. நன்மைகள் அதிகரிக்கும், மன நிறைவு ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சக பணியாளர்களின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மட்டுமல்லாமல் குடும்ப ரீதியாகவும் சரி வம்ச விருத்தி ரீதியாகவும் சரி சந்தோஷமான செய்திகள் வரும். குறிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்துல நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுவதன் மூலமாக காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரிஷப ராசி. விரயஸ்தானத்துல சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால மனசுலயோ இல்லை உடம்புலயோ ஒரு குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பா வயிறு சார்ந்த குழப்பம். காரணம் என்ன அப்படின்னா, நான்காம் இடத்திற்கு புதன் சம்பந்தப்பட்டு சனியின் பார்வையில் இருக்காரு. ஆனா அதே புதன் சூரியனோட பரிவர்த்தனா யோகம் பெறுவதன் மூலமாக ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் நன்முடிவுகள் முடிவுகள் எடுப்பீர்கள். சொத்து வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக தாயாருடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தருகின்ற யோகமான நாள். செலவுகள் அதிகரிக்கும் நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம், பணக்குழப்பம், வார்த்தை குழப்பம் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. எடுத்த காரியத்துல வெற்றி அடையிறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இழுபறி நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கும் வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதன் மூலமாக செய்ததன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வருமானம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. லாபங்கள் பெருகுவதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் அதுல கைக்கு வரத்துக்கு லேட்டாகும். மிதுன ராசி. செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். லாபஸ்தானாதிபதி ராசியிலே இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். அடுத்தவங்களை வேலை வாங்குறதுல இன்னைக்கு சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். அதே சமயம் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குழப்பத்திற்கு முடிவு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வார்த்தை சாதுரியத்தின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் செய்யக்கூடிய காரியங்களில் பெருவெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு அது எந்த வியாபாரம் பண்ணாலும் சரி, எதிர்பாலினத்தவர்களின் பாராட்டுதலை பெறுவதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான முதலீடுகள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அதன் மூலமான லாபம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடக ராசி. ராசிநாதன் தசமஸ்தானத்தில் இருக்காரு. அதனால உங்களுக்கு இன்று சுகங்கள் அதிகரிக்கும். ஆனா அலைச்சலும் இருக்கும். வேலை விஷயமாக எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்பட்டால் காரிய வெற்றி ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். எதிரிகள் கூட உங்களை பாராட்டுவார்கள்.
இரண்டாம் இடத்துல இருக்கிற புதன் பண வருமானத்திற்கு காரண காரணியாக இருக்காரு. உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக எதிர்ப்புகள் வலுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சா சாதுரியமான வார்த்தைகளை பேசி உங்களுடைய எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அவர்கள் மூலமாகவே உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அலுவல் ரீதியாக உங்களுடைய வாக்கு சாதுரியத்தின் மூலமாக உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கும் மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெறுவதற்கும் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் கிடைப்பதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் தேய்பிறை சந்திரனா இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு மன உளைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா தேவையற்ற எண்ண விரயங்கள் ஏற்படும். அதே சமயம் அனாவசிய செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகளும் இருக்கு. குழந்தைகளுக்கு உண்டான செலவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உண்டான செலவுகள், உங்களுடைய தந்தைக்கான செலவுகள், தந்தையின் ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசளவுல பாதிக்கப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் தெரியும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பண வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, ராசிநாதன் சூரியனும் இரண்டாம் வீட்டு அதிபதியான புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றுள்ள காரணத்தினாலையும் இரண்டாம் இடத்திற்கு குரு செவ்வாயின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலையும் உங்களுக்கு வருமானத்திற்கு தடை இருக்காது, குறை இருக்காது. இருப்பினும் வார்த்தை விரயங்களில் கவனமாக இருக்கணும். தேவையற்ற பேச்சுக்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு காண்பதற்கு முயற்சி எடுக்கும் பொழுது காரிய வெற்றி ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி உறவிலாகட்டும் இல்லை சக பணியாளர்கள் உறவிலாகட்டும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மூத்த சகோதரர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். விரயஸ்தானாதிபதி சனியின் பார்வையில் இருக்கிறதுனால அனாவசிய செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலாகட்டும் அல்லது வார்த்தை விஷயங்கள் விஷயத்திலாகட்டும் ஆகட்டும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆனால் அந்த நன்மைகள் ஏற்படுதுங்கிறதுக்காக நீங்கள் அட்வான்டேஜ் எடுத்தீங்கன்னா அது செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சக பணியாளர்களின் கோபத்தை நீங்க கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு உங்களுடைய கோபம் பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று நிதானத்துடன் செயல்பட்டால் காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கன்னி ராசி. ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால மன சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவம் சார்ந்த விஷயங்களில் அல்லது மூத்த சகோதரர்கள் சார்ந்த விஷயங்கள்ல தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, நல்லா பேசுறதெல்லாம் கரெக்டா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அதனால உங்களுக்கு சஞ்சலம் தான் வரும். எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மூத்த சகோதரர்களின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவதும் அவசியமான ஒன்று. இன்று உங்களுக்கு கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாது, தடுமாற்றம் ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக எதிரிகளை சமா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். மன சஞ்சலம் ஏற்படும். மனசுல குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மனக்குழப்பம் வார்த்தைகளில் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க பேசுறது இனிமையா இருக்கும், ஆனா சொல்ல வேண்டிய விஷயத்தை நீங்க சொல்ல மாட்டீங்க. அதனால உங்களுக்கு அலுவல் ரீதியாகவும் சரி, வீடு விஷயமாகவும் இருந்தாலும் சரி, அனாவசியமான பொல்லாப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். முன்கோபத்தின் காரணமாக நீங்க எல்லார்கிட்டையும் சத்தம் போட்டு சண்டை போட்டு தேவையில்லாத மனஸ்தாபத்தை வளர்த்துப்பீங்க. குறிப்பா அலுவல் ரீதியாக உங்கள் மேலதிகாரிகளிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயமாகட்டும் அல்லது வியாபார விஷயமாகட்டும் உங்களுக்கு இன்னைக்கு இழுபறி நிலைமை ஏற்படும். பொருள் பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. துலாம் ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நண்பர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு மட்டும் இல்லைங்க, நீங்க அவர்களின் மீது அதிகமான அதீதமான அன்பை செலுத்துவதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தன லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய ஆலோசனைகள் லாபத்தை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். உடன் பணியாற்றுபவர்கள் உங்களுக்கு பாராட்டுதலை பெறுவார்கள். உங்களின் பாராட்டுதலை பெறுவது மட்டுமல்லாமல் உங்களை பாராட்டி காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாளைக்கு பிறகு குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பாக கணவன் மனைவி உறவுல புதிய அத்தியாயம், புதிய அனு அனுகூலம் அனுகூலம் பல அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கு உண்டான நேரம் இது. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்கள் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் இன்று அமோகமான வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அல்லது மனக்குறை குறைகள் விலகுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியமான செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் கவலைகள் ஏற்படுற மாதிரி செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு நேரம் சூப்பராக இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். வீடு மனை விற்கிறதுக்கோ இல்லை வீடு மனை வாங்குறதுக்கோ இப்போ நேரம் சூப்பராக இருக்குது. எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கும். பண உதவிகள், நீங்கள் எப்போவோ கொடுத்திருந்த பணம், அதாவது நீங்கள் யாருக்கோ பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் வராதுன்னு நினச்ச பணம் இப்போ உங்களுக்கு வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மன நிறைவு ஏற்படும். நல்ல ஒரு ஆலோசகரின் ஆலோசனை உங்களுக்கு உதவிகரமாக செயல்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமல்லாமல் விசாகம் அனுஷம் ஆகிய இரு நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைக்கு அமோகமான தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அறிவுத்திறமை வெளிப்படும். அறிவுத்திறமையின் காரணமாக உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. லாபகரமான செய்திகள் வருவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு பெரிய லாபம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் இருந்து வந்த மன உளைச்சல்கள் விலகி விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டாலும் இன்று அனாவசியமான அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகளுக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு கடன் பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்குண்டான முயற்சியில வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பத்தி தப்பா பேசுறவங்க, உங்களை பத்தி கிண்டல் கேலி பேசுறவங்க, அவங்களெல்லாம் பேசுறதெல்லாம் கண்டும் காணாமல் இருப்பது நல்லது. இப்போதைக்கு உங்களுக்கு குறிக்கோள் வளர்ச்சி ஒன்றுமே ஒன்று மட்டுமே. அதனால வளர்ச்சிக்கான பாதையில் பயணித்தால் இப்பொழுது உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம், அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. ஐந்தாம் இடத்துல சந்திரன், லாபஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரனின் பார்வையில், லாபஸ்தானாதிபதி சுக்கிரனின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மனசுக்கு பிடிச்ச நபர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்து அதன் மூலமாக உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவார்கள். மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள், மனப்பிசகல்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆனால் குழந்தைகள் விஷயத்துல குழந்தைகளுடைய பிடிவாத குணம் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துறதுனால உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல நீங்காத சில வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசஞ்சலம் அதிகரிக்கும். ஆனா குடும்பத்துல பிரிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒன்னா நீங்க கோபப்படுவீங்க, இல்ல அவர்கள் கோபப்படுவார்கள். ஆனா உங்க கோபத்துல நியாயம் இருக்கிறதுனால மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்படுவாங்க. நன்மைகள் அதிகரிக்கும். தந்தை வழியில அறி அறிவுரைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால உடம்பும் மனசும் தெளிவா இருக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீங்கள் சற்று முன்கோபத்துடன் செயல்படுவீர்கள். அவர்களின் தவறான செயல்பாடுகளை நீங்கள் விமர்சனம் செய்வதன் மூலமாக உங்களின் மீது அவர்களுக்கு அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நீங்க சொந்தமா தொழில் பண்றவராக இருந்தால் தொழிலில் ஒரு பெரிய வெற்றி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக அரசாங்க அனுகூலம் ஏற்படும். அரசாங்கத்திடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த அந்த பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மகர ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல தேய்பிறை சந்திரன் அலைச்சலை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாம தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் ஒரு சுணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. கணவன் மனைவி உறவிலும் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நியாயமாக இருந்தாலும் உங்கள் குடும்பத்தாரின் அதிருப்தியும் மன சஞ்சலமும் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் திடீர் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் பிடிவாத குணத்துடன் செயல்பட்டு இருந்தவங்க இன்னைக்கு உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பார்கள். எதிர்பார்த்த சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், வேலை பளு ஜாஸ்தி இருக்கும். உறவுகளின் வருகை காரணமாக, அதுவும் நீங்க உங்களுக்கு பிடிக்காத உங்களுக்கு மன வருத்தம் ஏற்படுத்தக்கூடிய உறவுகள் வருகை காரணமாக உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் சோர்வு ஏற்படும். உடல் சோர்வு மட்டும் இல்லை, மனச்சோர்வும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடுமையான உழைப்பு ஏற்படும். அதன் மூலமாக உடல் சோர்வு இருக்கும். ஆனால் குழந்தைகளால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு அறிவுரைகள் கொடுக்கக்கூடிய இடத்துல உங்கள் குழந்தைகளோ உடன்பிறப்புகளோ இருந்தாங்கன்னா அவங்க பேச்சை கேட்டு செயல்படுறது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்துல வக்ர சனி இருக்கிறதுனால குதர்க்க பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக உங்களுடைய தந்தையிடமோ அல்லது உங்களுக்கு கடன் கொடுத்து உதவி செய்த நபர்களிடமோ உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். அதனால மனஸ் மனஸ்தாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேண்டாத பேச்சுக்களின் மூலமாக எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். உங்க ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. இன்னைக்கு அதிகமான வேலை பளுவை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலாகட்டும் அலுவலக ரீதியான விஷயங்களிலாகட்டும் இன்று வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் உங்களுக்கு உங்களுடைய வேலை விஷயத்தில் பாதிப்புகள் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். கும்ப ராசி. ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. சந்தோஷமான அனுபவங்களை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் பண வரவையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனலாபம் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்தில் இளைய சகோதரர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். சக பணியாளர்களின் அறிவுரைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்க கூட ஒர்க் பண்றவங்க, உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க, அவங்க பேச்செல்லாம் கேளுங்க. எதிரிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. அப்பேற்பட்ட யோகமான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் கூட உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்படுவாங்க. இத்தனை நாள் உங்க குழந்தைங்க உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருப்பாங்க. உங்களை பத்தி தப்பான அபிப்பிராயத்தை அவங்க தான் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கும் உங்க பங்காளிகளுக்கும் இருந்த வந்த மனஸ்தாபங்களை களைவதற்கு எடுக்கும் முயற்சிகள்ல முட்டுக்கட்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். எந்த ஒரு விஷயத்துல நீங்க கால் வச்சாலும் அதில் வெற்றி அடைவீர்கள். இதன் மூலமாக வெற்றிகள் உங்களை தேடி வருவதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். வாழ்க்கை துணையின் செயல்பாடுகளில் நீங்க திடீர் மாற்றங்களை செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்களை களைவதன் மூலமாக எதிரிகளிடமிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுடைய அஃபீஷியல் என்விரான்மெண்ட்ல உங்க கூட ஒர்க் பண்றவங்க உங்களை பத்தி தப்பா பேசியிருந்தாங்கன்னா அவர்களே தங்கள் தப்பை திருத்துவதற்கும் திருத்திக் கொள்வதற்கும் அதன் மூலமாக உங்களுடைய பெயருக்கு நற்பெயர் ஏற்படுத்துவதற்கும் களங்கத்திலிருந்து நற்பெயர் ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய நிலைமையோ நிலத்தையோ வீட்டையோ விற்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, இல்லை வீட்டை வாடகைக்கு விடணும், இல்லை வாடகைக்கு விட்ட இடத்துல பணம் வரல, இப்படி ஏதாவது குழப்பம் இருந்ததுன்னா இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரத்துக்குண்டான நேரம். பண வரவு ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்காரு. ராசிநாதன் சனி, நட்சத்திரநாதன் குரு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால சுகம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. தாயாருடனான மனஸ்தாபத்தை களைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயார் மூலமான ஆலோசனைகள் உங்களுடைய தொழில் விருத்திக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். நீங்க தொழிலை விருத விரிவுபடுத்தணும் இல்லை விஸ்தீரணம் பண்ணணும்னா இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். ஆனா அகலக்கால் வச்சிடாதீங்க. பணம் அதிகமாக முதலீடு பண்ணா அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். மீன ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனியின் பார்வையில தேய்பிறை சந்திரன் இருக்கிறது. அது வக்ர சனியின் பார்வையில தேய்பிறை சந்திரன் இருக்கிறது. வாக்குவாதங்களுக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க யாரு கூட பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட தான் பேசுற மாதிரி இருக்கு. அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிர்ப்புகள், எதிரிகள் மூலமாக உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில், அதுவும் எதிர்பாலினத்தவர்களிடம் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா இன்று அவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருமே தவிர உங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று நிதானத்தை தவறவிட்டால் தேவையற்ற செலவுகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க தவறான வார்த்தை பிரயோகத்தின் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய வெற்றிகளுக்கு தாமதத்தை ஏற்படுத்துவீர்கள் அல்லது தள்ளி போறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்துவீர்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அனாவசியமான பண செலவு பண செலவுகள் ஏற்படும். அதாவது ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு பத்து ரூபா முடிய வேண்டிய விஷயத்துக்கு ஆயிரம் ரூபா செலவு பண்ணுவீங்க. அதனால உங்களுக்கு கடன் கடன் அதிகரிக்கிறதுக்கும் கையிருப்புகள் கரையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் சப்போர்ட்டிவான உதவி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சக பணியாளர்கள் உதவிகரமாக செயல்படுவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தை விரயங்களால் உங்கள் நிம்மதி இழக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம் இது. அதனால கவனமா இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்க யாரை நம்பி பேசுறீங்களோ அவங்க தான் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். அரசாங்க வகையில அல்லது மேல் அதிகாரிகள் வகையில அல்லது தந்தை வழியில உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கடன் கொடுத்தவர்கள் அல்லது கடன் வாங்கியவர்கள் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. குழந்தைகள் ஓரளவுக்கு சாதுரியமாக செயல்பட்டு சப்போர்ட்டிவாக செயல்பட்டு உங்களுடைய உடல் ரீதியான சோர்வுகளுக்கு மருந்தளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் ஏற்பட்டாலும் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இன்று வார்த்தை குழப்பங்கள் ஏற்படுகின்ற, ஆரோக்கியத்தில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.